ஆமாம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஊடாக எடுத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கும் புதன் மாலை பொழுது நிகழ்ச்சி. அடுத்து இடம்பெற இருப்பது தப்புமா லிபரல் தலைமை, மீண்டெழுமா லிபரல் கட்சி? சிட்னியிலிருந்து இதனை தொகுத்து வழங்குகிறார் ஐங்கரன் விக்னேஸ்வரா.
முத்தமிழ் ஓசை வானொலி ஊடாக உங்களுடன் இணைவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிட்னியிலிருந்து ஐங்கரன் விக்னேஸ்வரா. தப்புமா லிபரல் தலைமை, மீண்டெழுமா லிபரல் கட்சி? இவ்வாரம் ஆஸ்திரேலிய லிபரல் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து சூசன் லே நியமிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவேறதற்கு முன்னரே கட்சிக்குள் தற்போது நிலவும் தலைமைத்துவ பதற்றங்கள் ஆஸ்திரேலிய அரசியலில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக அமைந்துள்ளன. இதை பற்றிய இந்த வாரம் ஆஸ்திரேலிய அரசியலை பற்றி சில விடயங்களை உங்களுடன் பகிரலாம் என்று நினைக்கின்றேன். லிபரல் கட்சியானது ஆஸ்திரேலியாவில் நீண்ட கால வரலாற்றை கொண்டது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஆஸ்திரேலியாவில் லிபரல் கட்சியும் லேபர் கட்சியுமே நீண்ட காலமாக தங்கள் ஆளும் திறமைகளால் ஆளும் பதவியில் நீண்ட காலமாக ஆஸ்திரேலியாவை ஆட்சி செய்கின்றது. குறிப்பாக நீங்கள் அறிந்த ஜோன் ஹவார்ட், உங்களுக்கு அறிந்த ஜோன் ஹவார்ட் பல்வேறு வகையில் இந்த லிபரல் கட்சியின் தலைமைத்துவத்தை நீண்ட காலமாக தக்க வைத்துக் கொண்டு இரண்டுக்கும் மேற்பட்ட தடவைகள் பிரதமர் பதவியை வகித்தவர். கடந்த 25 வருடங்களில் ஜோன் ஹவார்ட் 1985இலிருந்து 1989 வரையும், அதன் பின் ஆண்ட்ரூ பீகாக் 1989இலிருந்து 1990 வரையிலும், அதன் பிற்பாடாக ஜோன் ஹியூசன் 1990 94 ஆண்டு வரையும், அதன் பிற்பாடாக நீங்கள் அந்த வெளியுறவு அமைச்சராக இருந்த அலெக்சாண்டர் டவுனர் 94இலிருந்து 95 வரையும், மீண்டும் ஜோன் ஹவார்ட் 95இலிருந்து 2007 வரையும் லிபரல் கட்சியின் தலைமைத்துவத்தை பேணி வந்தார்கள். பிரெண்டன் நெல்சன் 2007இலிருந்து 2008 வரையும், அதன் பிற்பாடாக முன்னாள் பிரதமர் மால்கம் டர்ன்புல் 2008இலிருந்து 2009 வரையும் இந்த லிபரல் கட்சியின் தலைமையில் இருந்தார்கள். இதன் பிற்பாடாக டோனி அபோட், பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பிய டோனி அபோட் 2009இலிருந்து 2015ஆம் ஆண்டு வரையிலும், அதன் பிற்பாடாக மீண்டும் மால்கம் டர்ன்புல், அதன் பிற்பாடாக ஸ்காட் மாரிசன் 2018இலிருந்து 2022 வரையும், கடைசியாக பீட்டர் டட்டன் அவர் தனது பதவியிலிருந்து விலகி அதன் பிற்பாடாக ஒரு பெண் தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அவரே சூசன் லீ அவர்கள். கடந்த வாரம் அவர் பதவியேற்றிலிருந்து லிபரல் கட்சியின் தலைமைத்துவம் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறது. அவர்கள் அதை பற்றி ஒரு பார்வையை இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். குறிப்பாக வெறுப்பு பேச்சு சட்டங்கள், ஹேட் ஸ்பீச் லீகலைசேஷன் தொடர்பான கொள்கை முரண்பாடுகள் கட்சிக்குள் ஒரு ஆழமான நிலையற்ற தன்மையை உருவாக்கியுள்ளன. இத்தகைய சூழலில் உட்கட்சி நிலைத்தன்மையை மீள கட்டமைப்பு என்பது வெறும் நிர்வாக முடிவு மட்டுமல்ல, அது கட்சியின் எதிர்கால இருப்பை தீர்மானிக்கும் ஒரு மூலோபாய தேவையாகும். தற்போதைய தலைமைத்துவத்தில் உள்ள சூசன் லே மிதவாத அணியும் மற்ற மத்திய அணியின் பெரும் பகுதியினரும் ஆதரவுடன் தனது பதவியை தக்க வைத்துக் கொண்டுள்ளார். மிதவாத அணியினரின் தற்போதைய நிலைப்பாடு சூசன் லேவின் தலைமைக்கு ஒரு பாதுகாப்பு வலயமாக செயல்படுகிறது. இருப்பினும் அண்மைய சட்டமேற்றங்கள் விவகாரங்கள் இந்த தலைமைத்துவ உறாவை ஒரு வெடிப்பு நிலைக்கு இட்டுச் செல்லும் ஊக்கியாக மாறியுள்ளன.
வெறுமனே வெறுப்பு பேச்சு சட்டங்கள் மட்டுமின்றி குடியரசு திட்டங்கள், அதன் அமெரிக்க அரசியல் பல்வேறு விடயங்களிலும் லிபரல் கட்சியும் லேபர் கட்சியும் முட்டி மோதி கொண்டு வருகின்றன. வெறுப்பு பேச்சு சட்டங்களை வலுப்படுத்தும் சட்டம் மூலம் தொடர்பான விவகாரம் லிபரல் மற்றும் நேஷனல் கட்சிகளுக்கிடையே ஒரு மூலோபாய பிளவை ஏற்படுத்தியுள்ளது. நிழல் அமைச்சரவை எடுத்த முடிவை மீறி நேஷனல் கட்சி கூட்டணியை முறிக்க துணிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். எதிர்கட்சியின் நிர்வாக ஒழுக்கத்தின் தோல்வியாகவே பார்க்கப்படுகிறது. இது சூசன் லேவின் தலைமைத்துவ அதிகாரத்தின் மீதான நேரடி சவாலாகும். லிபரல் கட்சிக்கு நீண்ட காலமாக நிலை வரும் இந்த தலைமைத்துவ நிச்சயமற்ற தன்மை ஆஸ்திரேலிய பொதுமக்களுடைய கட்சியின் நம்பகத்தன்மையை மிகவும் குலைத்துள்ளது என்பதை நாங்கள் குறிப்பிடலாம். ஒருமித்த குரலை பேச தவறுவது அரசாங்கத்தின் குரல்களை திறம்பட எதிர்க்கும் திறனை முடக்குவோடு கட்சியின் தேர்தல் வாய்ப்புகளையும் பாதிக்கும். கடந்த வருடமும் அதற்கு முன்பாகவும் முன்னைய ஆட்சி காலத்தில் தங்கள் பதவியில் இருந்த லிபரல் கட்சி தொடர்ந்தும் அடுத்த ஆட்சி பெற்றுக்கொள்வது என்பதே மிக கடினமாக இருக்கும் என்று சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இந்த நோக்கத்தை சிதறடிக்கும் வகையில் ஹாஸ்டி அல்லது டெய்லர் ஆண்ட இருவரும் இந்த மிதவாத பதவியிலிருந்து தங்கள் பழமைவாத வாக்குகளை ஒருங்கிணைக்க தவறினால் சூசன் லே தனது நிலையை தக்க வைத்துக் கொள்ளவே அதிக வாய்ப்பு உள்ளதாகவும் கூறுகின்றனர். முடிவாக தலைமைத்துவம் குறித்த ஊகங்களுக்கு தற்போது முற்றுப்புள்ளி வைப்பது அவசியம் என்றும் கூறியுள்ளார்கள். தலைமைத்துவ போராட்டத்தின் விலகி ஆளும் கட்சிக்கு எதிரான தனது அரசியல் விபரிப்பை மீண்டும் மீட்டெடுப்பதே லிபரல் கட்சியின் உடனே மூலாபாக இலக்காக இருக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் நிபுணர்களும் சுட்டிக்காட்டி வருகின்றனர். அதேபோல லிபரல் கட்சியில் தலைமை பதவி மாற்றம் இடம்பெற்றால் தான் தொடர்ந்தும் கூட்டணி சாத்தியம் என்றும் நேஷனல் கட்சி உறுப்பினர்களும் குறிப்பிட்டார்கள். ஆயினும் லிபரல் கட்சியின் தலைமைத்துவ ஸ்தம்பிதமானது மிகவும் பலத்த சர்ச்சை உருவாக்கி ஆஸ்திரேலிய அரசியலில் இந்த வாரம் பலத்த சர்ச்சைகளையும் உருவாக்கியுள்ளது. மீண்டும் ஒருவரை உங்களுடன் சந்திக்கும் வரை சிட்னியிலிருந்து ஐங்கரன் விக்னேஸ்வரா. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐங்கரன் விக்னேஸ்வரா. ஆமாம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஊடாக எடுத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கும் இன்றைய செய்திகள். இன்றைய நிகழ்ச்சியில் 9 மணிக்கு இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய செய்திகள் ஆரம்பமாகும் நேயர்களே. அதுவரை சில பாடல்களை கேட்போம்.